நண்பா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி பதினாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிறதா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினொன்று நானூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ரெண்டு ஏழ்நூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்போது நானூற்றி அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாலு ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ நாற்பத்தொன்று. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தஞ்சு ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது அறுநூற்றி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி பதினாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அஞ்சு அறுநூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் படிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு ஐநூற்றி எண்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஏழு. நன்றி நண்பா. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது நாலாம் தேதி கர்னியா KR அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது.
மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் பதினாலு ஆயிரம். நாலாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு வாரமாக ஆயிரும் நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, அதாவது நான் மூணு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, அதாவது நான் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா மாதமாயிரும் நண்பா, ஒரு மாதமாயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, அடுத்து ஒரு வாரமாக ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு, பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், அதாவது ரெண்டு நாலு ஒன்பது. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ரெண்டு நாலு ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டு நம்பரும் பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. ரெண்டு நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. அது அடுத்தது பார்த்தோம்னா மூணாம் நம்பர், இதில் மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தோம்னா சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா முப்பத்தோரு நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை பார்த்தோம்னா இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக இருபது ரெண்டு நம்பரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஏன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இல்லை சார் ஒன்று இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.